வணக்கம். tamil பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க பெருந்தொகை நிதி ஒதுக்கீடு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். சுதந்திர தினத்தன்று விசேட போக்குவரத்து திட்டம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில். ஆறு பேர் கொண்ட குழுவால் மூவர் வெட்டி படுகொலை, அம்பலாந்தோட்டையில் பயங்கரம். போலி ஆவணங்களை கொண்ட ஐந்து வாகனங்கள் அதிரடியாக மீட்பு, நபரொருவரும் கைது. நாட்டில் அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான கோபே திட்டம் ஆரம்பம். ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகளுக்கும் வரி அதிகரிப்பு நிச்சயம் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொன்னூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார்.
එළඹෙන දාහත ඉදිරිපත් කරන අයවැය ලේඛනයෙන් රුපියල් බිලියන අනූවක් අතිවිශාල මුදලක් වැය කරලා රාජ්‍ය සේවක වැටුප් වැඩි කරන්න තීන්දුව කරලා තියෙනවා.
அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்த பின்னணியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. இந்நிலையில் நாளை பாதுகாப்புக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார்.
හෙට දින උදෑසන නිදහස් චතුරස්‍රය සහ නිදහස් මාවත ආශ්‍රිත ප්‍රදේශයේදී හැත්තෑහත් වන නිදහස් දින සැමරුම් උත්සවය පැවැත්වීම නියමිතයි. ඒ සඳහා පොලිස් නිලධාරීන් ආරක්ෂාව සඳහා ආරක්ෂිත වැඩපිළිවෙලක් මේ වන විටත් ක්‍රියාත්මකව පවතිනවා. විශේෂයෙන් යම් ස්ථානයක ආරක්ෂාව සහතික කිරීමේ සම්මතයන්ට අනුකූලව මේ මොහොතේ පවා එම් භූමියේ ආරක්ෂාව සඳහා වැඩ කටයුතු ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා. එමෙන්ම හෙට දින උදෑසන හතරයි තිහේ සිට පොලිස් නිලධාරීන් දාහකට අධික සංඛ්‍යාවක් ආරක්ෂාව සඳහා යොදවා තිබෙනවා.
அதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள்.
சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை அனைத்து அழைப்பாளர்களும் காலை ஏழு மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார். மேலும் சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தாலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என அவர் தெரிவித்தார்.
මේ නැරඹීමට පැමිණෙන මහජනයා බෞද්ධාලෝක මාවතෙන් ඒ රූපවාහිනී සංස්ථා ප්‍රදේශයෙන් ඇවිල්ලා ඒ පරීක්ෂණයට ලක් කරලා උන්ව ඒ ආසනවල වාඩි කිරීමට කටයුතු කරනවා.
வீடு ஒன்றுக்குள் வைத்து மூவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஆறு பேர் கொண்ட குழு வீடு ஒன்றுக்குள் நுழைந்து அங்கிருந்த மூன்று பேரை வெட்டி படுகொலை செய்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு ஏழு முப்பது மணியளவில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தொன்பது, முப்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தைந்து வயதுடையவர்கள் ஆவார். ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ள நிலையில் ஏனைய இருவரும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரண்டு தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது என தெரியவந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையை அம்பலாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மன்னாருக்கு தெற்கு கடற்பரப்பில் இழுவை படகு ஒன்றில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பத்து இந்திய மீனவர்களை இன்று அதிகாலை கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் தாழ்வுபாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்றொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் இன்று மதியம் மன்னார் நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் பதில் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
போலி இயந்திரம் மற்றும் செஸ்ஸி இலக்கங்களை உருவாக்கி போலி ஆவணங்களை தயாரித்து எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து வாகனங்களை விற்பனை செய்த கார் விற்பனையாளரான கலவானை போல்கொட்டுவே கடா என்பவர் வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த வாகனங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட ஐந்து வாகனங்களும் மூன்று இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனங்களின் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட போது ஏற்பட்ட திடீர் சுகவீனம் காரணமாக சந்தேக நபர் ரத்தினபுரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கவ்பே திட்டம் பிப்ரவரி ஏழாம் திகதி முதல் ஆரம்பமாக உள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவ்பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி ஏழாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
நாட்டில் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழையுடனான காலநிலையினால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையாக காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி மற்றும் தசை வலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பன ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன்குனியா நுளம்புகளால் பரப்பப்படுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக நிலையை கட்டுப்படுத்த முடியும் என சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையின் பிரபல தொழிலதிபர் ஹெரி ஜெயவர்தன தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார். ஹெரி ஜெயவர்தன என்று பிரபலமாக அறியப்படும் டான் ஹெரால்ட் ஸ்டாசன் ஜெயவர்தன மெல்ஸ்டாகோப் நிறுவனத்தின் தலைவராகவும் டென்மார்க்கிற்கான இலங்கை தூதுவராகவும் பணியாற்றியுள்ளார். இலங்கையின் பணக்காரர்களில் ஒருவராக ஜெயவர்தனவை ஃபோர்ப்ஸ் பட்டியலிட்டிருந்தது. அமெரிக்காவிற்கு வெளியே சிறப்பாக நிர்வகிக்கப்படும் நிறுவனங்களின் ஃபோர்ப்ஸ் பட்டியலில் பட்டியலிடப்பட்ட முதல் இலங்கை நிறுவனங்களான Distilleries Company of Sri Lanka மற்றும் எய்ட்கன் ஸ்பென்ஸ் ஆகிய இரண்டின் தலைவராகவும் ஜெயவர்தனா பணியாற்றியுள்ளார். இதேவேளை இலங்கையின் பிரபல தொழிலதிபரும் பல முன்னணி நிறுவனங்களின் தலைவராகவும் இருந்த கென் பாலேந்திரா எனப்படும் கந்தையா கென் பாலேந்திரன் தமது எண்பத்து ஐந்தாவது வயதில் இன்று காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் பிறந்த இவர் நாட்டில் உள்ள ஏராளமான நிறுவனங்களில் பதவிகளை வகித்துள்ளார். அவர் இலங்கை வங்கி, ஜான் கீல்ஸ் ஹோல்டிங்ஸ், பிணையங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழு, இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம், பிரெண்டிக்ஸ் லங்கா சிலான் புகையிலை நிறுவனம், இலங்கை வர்த்தக சம்மேளனம் ஆகியவற்றின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் பிரித்தானியாவின் பொதுநலவாய அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் தெற்காசிய பிராந்திய நிதியத்தின் தலைவராகவும் கந்தையா பாலேந்திரன் பதவி வகித்தவராவார். கிழக்கு மாகாணத்தில் பிரபல சுற்றுலா தலமான காத்தான்குடி கடற்கரையில் ஓய்வை கழிக்க வருபவர்கள் குப்பைகளை வீசினால் குறித்த நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளீன் srilanka வேலை திட்டத்தின் கீழ் காத்தான்குடி கடற்கரையை போலீசார் மற்றும் பொது நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் முழுமையாக தூய்மைப்படுத்தியதன் பின்னர் கடற்கரைக்கு ஓய்வுக்காய் வந்திருந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான விழிப்பூட்டல் செயற்திட்டத்தை முன்னெடுத்திருந்த நிலையில் போலீசார் இதனை தெரிவித்துள்ளனர். கிழக்கிலங்கையின் மிக பழமையான அம்மன் ஆலயங்களுள் ஒன்றான மட்டக்களப்பு தேற்றத்தீவு வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தின் புனராவர்த்தன அஷ்டபந்தன நவகுண்ட பக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
உடலாகிய ஒருவன். வேளை முகத்து விநாயகப் பெருமானுக்கு.
கந்தகோலிய பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்ததில் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. நேற்று பிற்பகல் இவ்விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை மின் கோபுரத்தின் ஒரு பகுதியே இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோபுரம் இடிந்து விழுந்ததில் ஒரு வீடு முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் அருகில் உள்ள இரண்டு வீடுகள் ஓரளவு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இருப்பினும் மின்கோபுரம் இடிந்து விழுந்த சந்தர்ப்பத்தில் வீடுகளில் யாரும் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து கீழே விழுந்து நபர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் நிக்கவரெட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியிலுள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருத்த பணிகளை முன்னெடுத்து வந்த ஊழியர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதன்போது படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் வவுனியா போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
கனடா, மெக்சிகோ மற்றும் சீனாவை போன்றே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் நிச்சயமாக வரி அதிகரிப்புகள் மேற்கொள்ளப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். இதேவேளை செவ்வாய்க்கிழமை முதல் அமுலாகும் வகையில் மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதமும் சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு பத்து சதவீதமும் வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக கனடாவும் மெக்சிகோவும் வரிகளை விதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரு நாடுகளுடனும் இன்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதே நேரம் அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிகளை மீறும் வகையில் அமைந்துள்ளதாக சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் எதிர் நடவடிக்கைகளை செயல்படுத்துவதாக அறிவித்துள்ள சீனா உலக வர்த்தக அமைப்பில் வழக்கு தொடர திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.